உதவாதினி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா. இதை உரக்கச் சொல்வோம் உலகுக்கு, இதை உரக்கச் சொல்வோம் உலகுக்கு, இதை உரக்கச் சொல்வோம் உலகுக்கு.
இந்தியாவில் தெருவில் வாழும் ஒவ்வொரு குழந்தையும் இந்தியனே. ஏதோ சில இளைஞர்களும் குடும்பஸ்தர்களும் செய்யும் தவறினால் இவர்கள் இருப்பிடமின்றி அலைந்து திரிகின்றனர். இந்தியாவில் தெருவில் வாழும் குழந்தைகளை கணக்கிடுவது என்பது அரிதானது. ஏனென்றால் இந்த எண்ணிக்கை தினம் தினம் மாற்றத்திற்குரியது. இருப்பினும் தோராயமான கணக்கின்படி நாலு லட்சம் குழந்தைகள் இந்தியாவில் தெருவில் வசிக்கின்றனர். ஏன் இவர்கள் தெருக்களில் குடியேறுகிறார்கள்?
இந்தியாவில் தெருவில் வசிக்கும் பதினெட்டு மில்லியன் குழந்தைகளில் ஐந்து முதல் இருபது சதவிகிதம் பேர்தான் வீடற்றவர்கள் என்கிறார்கள். இவர்கள் வீட்டை விட்டு ஓடி வந்தவர்கள். இன்று வரை அதிகாரப்பூர்வமான எண்ணிக்கை ஏதும் இல்லை. இதற்கு முக்கியமான காரணம் இது நாளுக்கு நாள் மாற்றத்திற்குரியது. இவர்களுக்கு சரியான அடையாளச் சான்றிதழோ அல்லது அடையாள அட்டையோ கிடையாது. இந்த குழந்தைகள் ஒரு இடத்தில் நிலையாக இல்லாமல் இடம்பெயர்ந்தபடியே இருப்பவர்கள். அரசாங்கத்தின் எண்ணிக்கைப்படி இந்தியாவில் வருடத்திற்கு வீட்டை விட்டு வெளியேறும் ஐம்பதாயிரம் பேரில் நாற்பத்து ஐந்து சதவீதம் பேர் பதினாறு வயதுக்கு குறைவானவர்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது.
இங்கே ஓடி வந்த பிறகு அவங்க பல அவங்க வந்து நினைக்கிறாங்க, புது உலகத்துக்கு வந்துட்டோம், நம்முடைய பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு போச்சு, இங்கே நமக்கு வந்து எல்லாமே சாதகமாக இருக்கும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது இல்லை, பிரச்சனையுடைய ஆரம்பமே அங்கே தான் அவங்களுக்கு.
மும்பை மற்றும் கொல்கத்தாவில் மட்டும் ஒரு லட்சம் குழந்தைகள் இப்படி தெருவில் வாழ்கிறார்கள். இந்தியா முழுவதிலும் கணக்கிட்டால் நான்கு லட்சம் முதல் எட்டு லட்சம் வரை குழந்தைகள் தெருவில் வாழ்கின்றனர்.
தெருவில் வாழும் குழந்தைகள் பற்றிய புள்ளி விவரம் சரியாக கணக்கிடப்படாததினால் இவர்களின் வயதும் கண்டறியப்படுவதற்கு கடினமான ஒன்று. இருப்பினும் ஆறு முதல் எட்டு வயது வரை உள்ள குழந்தைகளே தெருவில் அதிகமாக வாழ்ந்து வருகின்றனர். யுனிசெஃபின் கணக்குப்படி தெருவில் வாழும் எழுபத்தி ரெண்டு சதவீத குழந்தைகள் ஆறு முதல் பனிரெண்டு வயது வரை உள்ளவர்களே. இதில் பதிமூணு சதவீதம் பேர் ஆறு வயதிற்கு உட்பட்டோர்.
யார் ஆதரவு கொடுக்குறாங்களோ அவங்களுடைய சூழலை இவங்க தங்களை இணைத்து கொள்வாங்க. ஒரு சில இடங்களில் வந்து அவர்கள் துஷ்பிரயோகத்துக்கான தான் முதல்ல ஏ ஏமாந்து அவங்க பின்னாடி போய் பிறகு அங்கே வந்து அவங்க குழந்தைகள் பாதிக்கப்படுறது, சமூக விரோத செயல்களை கட்டாயமாக ஈடுபடுத்தக்கூடிய சூழல்லாம் வந்துடுது. அப்போ அவங்க அதை கற்றுக்க வேண்டியது. சிலர் பேப்பர் பொறுக்கிறது, இல்லை அந்த ட்ரெயினை க்ளீன் பண்ணுறது, சுற்றிலும் இருக்கக்கூடிய கடைகளில் எங்கேயாவது வேலை செய்கிறது, அதில் சாப்பாடு கிடைக்கும். நிறையா சிலர் சொல்லுவாங்க நல்லா சம்பளம் தரேன் அப்படின்னுவாங்க. சம்பளம் கேட்கும்போது தான் அடி உத கிடைக்கும். உனக்கு ஒரு நாள் சாப்பாடு போட்டால அதே உனக்கு அதிகம் என்றெல்லாம் சொல்லி அவங்க அவங்க காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும்லாம் வேலை செய்வாங்க. அந்த அனுபவங்கள்லாம் அவங்களுக்கு கடினமான ஒரு அனுபவத்தை கொடுத்து கொடுத்து அவங்களுக்கு ஒரு வெறுப்பு, சமுதாயத்து மேலே ஒரு வெறுப்புலாம் ஏற்படும். ஏற்கனவே குடும்பத்தில் பிரச்சனையை சந்திச்சுட்டு வந்தவங்க இவங்க.
அதிகபட்சமாக சிறுவர்களே படிப்பின்றி இதுபோன்று தெருவில் வசிக்கின்றனர். சிறுமிகள் பெரும்பாலும் ஏதோ வேலையில் ஈடுபட்டு விடுகின்றனர். மேலும் சிறுமிகள் குடும்பத்தின் உறவை முறித்து கொண்டு வருவதில்லை. பெரும்பாலும் அப்பாவின் இரண்டாம் தாரம் மனைவி, அவர்களது வாரிசு காரணமாகவும் சிறுவர்கள் வெளியேறி தெருவில் வாழும் நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். சிறுமிகள் இது போன்ற நிலைமையை சகித்து வீட்டிலேயே தங்கிவிடுகின்றனர். இந்தியாவில் தெருவில் வசிக்கும் குழந்தைகள் மூலோபாய காரணங்களுக்காக தங்கள் குடும்பங்கள் மற்றும் வீடுகளை விட்டு வருகின்றனர். நகர்ப்புற வறுமை, பிறழும் குடும்பங்கள் மற்றும் நகரமயமாக்கல் போன்ற மூன்று காரணங்களே இதற்கு காரணமாக அமைகிறது. இதற்கான சாட்சியங்களாக சில ஆய்வுகளும் அமைந்து உள்ளது. சென்னையில் தெருக்களில் வசிக்கும் ஆயிரம் குழந்தைகளிடையே நடத்தப்பட்ட ஒரு ஆய்வில் முப்பத்து ஒன்பது புள்ளி ஒரு சதவீத குழந்தைகள் பெற்றோரிடம் சண்டை போட்டுவிட்டு வந்தவர்கள், இருபது புள்ளி ஒன்பது சதவீதம் பேர் குடும்பத்தின் வறுமை காரணமாகவும், மூன்று புள்ளி ஆறு சதவீதம் பேர் நகர்ப்புறத்தை பார்த்து இன்புற ஓடி வந்தோம் என கூறுகின்றனர். இதே ஆய்வு சுட்டிக்காட்டுகிறது, பெரும்பாலான குழந்தைகள் தெருவிற்கு வர காரணம் குடும்ப பிரச்சனைகள் என்று. குடும்ப பிரச்சனை என்றால் பெற்றோரின் மரணத்திற்கு பின்பு குடிப்பழக்கம் உள்ள தந்தை, வளர்ப்பு தந்தை அல்லது தாயின் நடவடிக்கை பிடிக்காதது, தாய் தந்தை விவாகரத்தினாலோ மனஸ்தாபத்தினாலோ பிரிவதாலும் பாலியல் துன்புறுத்தல்களினாலும் அல்லது குடும்ப வன்முறை போன்றவற்றினாலும் ஆகும். பொதுவாக தெருவிற்கு வரும் குழந்தைகள் பெண்ணின் தலைமையில் செயல்படும் குடும்பத்தில் இருந்தே வருகின்றன.
வீட்டை விட்டு வெளியேறி தெருவிற்கு வரும் குழந்தைகள் பெரும்பாலும் அடித்தட்டு மக்கள் வசிப்பிடத்திலிருந்து வருபவர்களே. இவர்களின் குடும்பம் பெரும்பாலும் கல்வி அமைப்பில் பின்தங்கியவையும் போதை பழக்கத்தினால் பாதிக்கப்பட்டவையும் வேலையில்லாத பெற்றோரும் தான். குழந்தைகள் உடனடியாக தெருவில் வந்து வாழ்வதில்லை. முதலில் ஒரு நாளோ ஒரு இரவோ அல்லது இரண்டு நாட்களோ தெருவில் இருப்பது, மீண்டும் வீட்டுக்கு செல்வது, பிறகு ஒரு நாள் வீட்டை விட்டு வெளியே தெருக்களில் வாழத் துவங்குபவர்கள் வீடு திரும்ப மாட்டார்கள்.
அதாவது அவர்கள் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் தயார் செய்து கொண்டு வீட்டில் வாழ்வதை விட தெருக்களில் வாழ்வது சிறந்ததாக கருதிய மனநிலையில்தான் வீட்டை விட்டு வெளியேறுகிறார்கள். ஒரு ஆய்வின்படி வீட்டில் உள்ள சூழ்நிலையை விட ரோட்டில் அவர்கள் மனதின் கண் நல்ல சூழலாக தோன்றும் பட்சத்தில் இவர்கள் தெருவில் வாழும் குழந்தைகளாகிறார்கள். ஆனால் தெருக்கள் குழந்தைகள் வாழ்வதற்கு ஏற்றதல்ல. குழந்தைகள் வீட்டை விட்டு வெளியேறிய பின் மீண்டும் அவர்களின் உறவினர்கள் வீட்டுக்கு வர சொல்லி வற்புறுத்துவார்கள் என்கிற பயத்தில் அவர்கள் ஒரே இடத்தில் தங்குவதில்லை, சுற்ற துவங்கி விடுகின்றனர்.
பொதுவாக இப்படி வீட்டை விட்டு தெருவிற்கு வரும் குழந்தைகள் சென்னையில் பேருந்து பயணிகளிடம் தின்பண்டங்கள் மற்றும் வாட்டர் பாக்கெட் விற்கிறார்கள். இந்த குழந்தைகள் அவர்களையே சார்ந்துள்ளதினால் வேலை இவர்களது வாழ்க்கைக்கு அவசியமாகி விடுகிறது. குறிப்பாக இந்த மாதிரி குழந்தைகளுக்கு கிடைக்கும் வேலை மிகவும் கீழ்மட்டமானது. ஏனென்றால் சட்டத்திற்கு புறம்பாக இவர்களுக்கு வேலை கொடுக்கப்படுகிறது. சென்னையில் மட்டும் முப்பத்தி ஐயாயிரம் குழந்தைகள் சட்டத்திற்கு புறம்பாக எட்டாயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஐந்து ஹோட்டல்கள், உணவகங்கள், சிற்றுண்டிகள், தேநீர் கடைகள் மற்றும் உணவு இடங்களில் வேலை செய்கிறார்கள். இவர்கள் குடும்பத்தின் கண்காணிப்பில் இல்லாததினால் இவர்களின் முதலாளிகள் இவர்களை அடிமை போல் பயன்படுத்துகின்றனர். இவர்களது சம்பளங்களை பிடித்து வைத்துக் கொள்தல், அவர்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்துதல் போன்றவைகளிலும் ஈடுபடுகின்றனர். சட்டத்திற்கு பயந்து சிலர் இந்த குழந்தைகளுக்கு வேலையை கொடுப்பதும் இல்லை. இப்படி குறைந்த சம்பளம், சம்பளம் பிடிப்பு போன்ற காரணங்களால் குழந்தைகள் பெரும்பாலானோர் சுயமான வேலைகள் செய்கிறார்கள். பொருளாதார ரீதியாக பார்க்கையில் இது போன்ற குழந்தைகள் துடைத்தளிக்கும் வேலையாகிய பிளாஸ்டிக், காகிதம் மற்றும் உலோகம் என மறுசுழற்சி பொருட்களை பொறுக்கி விற்பதில் ஈடுபடுகின்றன. டி நகர் போன்ற அங்காடி தெருக்களில் சிறு சிறு வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்பது, சுடிதார் தைக்க ஆள் பிடிப்பது, சாக்ஸ் விற்பது போன்றவற்றிலும் ஈடுபடுகின்றன. இது இல்லாமல் கார்கள் சுத்தம் செய்வது, ஷூ பாலிஷ் போடுவது, பலூன் அல்லது பலகாரங்கள் விற்பது, கட்டிட வேலைகளில் ஈடுபடுவது மட்டுமின்றி சிலர் பிச்சை எடுக்கின்றனர்.
சென்னை போன்ற பெரும் நகரங்களில் வாழும் இந்த குழந்தைகள் மாதத்திற்கு ஐநூறு ரூபாய் முதல் ஆயிரம் ரூபாய் வரை சம்பாதிக்கின்றனர் என்கிறார்கள் ஆய்வாளர்கள். சுயமாக வேலைகளில் ஈடுபடும் குழந்தைகள் ஒருவரிடம் வேலை செய்து சம்பாதிப்பதை விட அதிகம் சம்பாதிக்கின்றனர்.
உணவுதான் இவர்களுடைய பட்ஜெட்டில் மிக அதிகமான செலவே. நாள் ஒன்றிற்கு இருபத்தைந்து முதல் நாற்பது ரூபாய் வரை உணவுக்கு செலவழிக்கின்றனர். இவர்கள் இந்த செலவை குறைப்பதற்காக வெறும் தேநீர் மட்டுமே குடித்து வருகின்றனர்.
இவர்கள் சம்பாதிக்கும் பணம் உணவுக்காக செலவிடுவதை விட மற்ற விஷயங்களுக்கு செலவிடப்படுகிறது. மேலும் இவர்களின் பணம் போலீசாலும் வயது அதிகமான குழந்தைகளாலும் திருடப்படுகிறது. இதனால் இவர்கள் சேமிக்கும் வாய்ப்பையும் இழந்து நிதி பாதுகாப்பின்மை போன்ற சூழலில் தள்ளப்படுகிறார்கள். குழந்தைகள் எப்போதாவது பணத்தை சேமித்து குடும்பங்களுக்கு அனுப்புவதும் உண்டு. இருப்பினும் இவர்கள் கேளிக்கைக்காக அதிகமாக செலவு செய்கின்றனர்.
கல்வி என்பது இவர்களுக்கு பெரும்பாலும் கிடைப்பதில்லை. ஐம்பத்தி நாலு புள்ளி ஐந்து சதவிகிதம் பேர் பள்ளிக்கே செல்லாமல் தெருவிற்கு வந்தவர்கள். அறுபத்தாறு சதவீதம் குழந்தைகள் படிப்பறிவே இல்லாதவர்கள் என ஒரு ஆய்வறிக்கை கூறுகிறது. முப்பது சதவீதம் பேர் நடுநிலை பள்ளி சென்றவர்கள், பத்து சதவீதம் பேர் உயர்நிலை பள்ளிக்கு சென்றவர்கள் என்கிறது அந்த ஆய்வு. பெரும்பாலும் வீட்டை விட்டு ஓடி வந்த குழந்தைகள் தன் படிப்பை தொடர முடியாமல் வேலைக்கு செல்ல நிர்பந்திக்கப்பட்டவர்களே. வீட்டை விட்டு வந்து பள்ளிக்கு சென்று கல்வி பெற முடியும் என்று நம்பியே வெளியேறுகிறார்கள்.
தெருவில் வாழும் குழந்தைகள் தங்கள் வாழ்விற்காக தினம் தினம் கடுமையான பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள். இதனால் மன அழுத்தத்திற்கு உள்ளாகுவதால் குடிப்பழக்கம், போதைப் பொருட்கள் உட்கொள்வது, விபச்சார விடுதிகளுக்கு செல்வது என பழகிக் கொள்கிறார்கள். இதற்காக தேவைப்படும் பணத்திற்காக திருட்டு, கொள்ளை, கொலை போன்றவற்றில் ஈடுபடத் துவங்குகிறார்கள். இவர்கள் குழுக்களாக சேர்ந்து திரிய ஆரம்பித்து குற்ற செயல்களில் ஈடுபடுவதன் மூலம் வரும் பணத்தை ஜாலியாக செலவழிப்பதும் என வாழும் சூழலில் மனித நேயத்தை இழக்கின்றனர். இவர்களுள் ஒருவருக்கே உடல்நிலையில் ஏதேனும் பாதிப்பு வந்தால் கூட கண்டுகொள்ள மாட்டார்கள். அவர்களுக்குள் பெரும் சுயநலம் அண்டிக் கொள்கிறது. இவர்களுக்கு பெரியோர்கள் முன்வந்து அறிவுரைகள் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்க ஆரம்பிக்கின்றனர். ஆனால் இந்த குழந்தைகளில் சிலர் தங்களை நல்லொழுக்கப்படுத்திக் கொண்டு வேறொரு தாயையோ குடும்பத்தையோ தேடிக்கொண்டு வாழ்க்கையை புதுப்பித்துக் கொள்பவர்களும் இருக்கின்றனர்.
ஃப்ளஷ் ட்ரேட், அதாவது இந்த செக்ஸ் இந்த இதில் வந்து ஈவன் இந்த யங் பாய்ஸை கூட இப்போ இந்த மாதிரி சிறு பிள்ளைகளையும் பாய்ஸையும் யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதில் தான் அவங்க மாட்டக்கூடியது. இதில் வந்து அவங்களுக்கு அந்த பிரச்சனைகள்லேருந்து ஓடி வரக்கூடாது, அங்கேருந்து திரும்ப ஓடி வரக்கூடாதுன்றதுக்கு அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அவங்களுக்கு வந்து they give some போதைப் பொருள். போதைன்னா எடுத்தோடனே அவனுக்கு விஸ்கி, பிராண்டி அந்த மாதிரி இல்லை, சிகரெட்ஸ் ஆரம்பிக்கிறது, சிகரெட்ஸு. பிற்பாடு வந்து அவங்களுக்கு வந்து இந்த சால்வெண்ட்டுன்னு கூடிய முந்தி வந்து பிரிண்டிங் இங்க்குன்னுவாங்க அதை, அல்லது அந்த ஒரு இப்போ அதை என்ன செய்கிறாங்கன்னா அந்த கர்ச்சீஃபில் யூஸ் பண்ணி இன்ஹேலர்ஸ்னுவாங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது அவங்களே தங்களை அந்த சின்ன வயசுலேயே மெய் மறக்க செய்யும். ஸோ இந்த மாதிரி இன்பங்கள் அவங்களுக்கு காணும்போது இதுதான் உலகம், இதுதான் அவங்களுக்கு நிரந்தரமான உலகம்னு தெரிய வரும். இவங்களுக்கு அந்த கல்வி அறிவோ ஸ்கூலுக்கு போகணுன்ற ஒரு ஃபீலிங் இருக்கும். அது இதே வந்து ஒரு கேர்ள், ஒரு பெண்ணாக இருந்தால் என்ன ஆகுதுன்னா, ஒரு சிறு பெண்ணாக இருந்தால் இமீடியட்லி ப்ராஸ்டியூஷனுக்கு தான் அவங்க அனுப்பப்படுறாங்க. அது வந்து அனுப்பப்படுறாங்களோ இல்லையோ, அவங்களுடைய சூழல் வந்து தன்னாலே அவங்க அதுக்கு போயிடுறாங்க. அதே அவங்களுக்கு வந்து அந்த காசை பார்க்க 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 அவங்களுக்கு அது ஒரு இன்பமாக மாறிடுது. அது இது வந்து அவங்கள என்ன தான் சொன்னாலும் இவங்களை ஏமாற்ற பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து அன்வான்ட் ப்ரெக்னென்சி, சிறு வயசுலேயே பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பதிமூணு வயசு பதினாலு வயசுலேயே வந்து ப்ரெக்னென்சி இருக்குது.
தெருக்களில் வாழும் குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்தான உணவு கிடைப்பதில்லை. அது மட்டுமல்லாது அவர்கள் மருத்துவ கவனிப்பும் பெறுவதில்லை. இந்த குழந்தைகளில் அறுபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் பேர் உண்ணும் உணவு பலர் சாப்பிட்டு மிஞ்சியது அல்லது குப்பை தொட்டிகளில் கொட்டப்பட்டவைதான். நம் வீடுகளிலும் உணவகங்களிலும் வீணாகும் உணவுகளை வீணாக்காமல் அந்த உணவை பாதுகாத்து இந்த குழந்தைகளுக்கு கொடுத்தாலே இந்தியாவில் மட்டும் எழுபத்தைந்து சதவீதம் குழந்தைகள் பசியாறக்கூடும். இருபத்தி ஒன்பது புள்ளி ஆறு சதவீதம் குழந்தைகள் கடலில் தான் குளியலை முடிக்க வேண்டியது இருக்கிறது. இது ஆபத்தானதும் கூட. பதினொன்று புள்ளி ஐந்து சதவீதம் குழந்தைகள் குழாய்களில் வழிந்தோடும் நீரிலும் கிணறு மற்றும் வாய்க்காலிலும் குளிக்கின்றனர். இருபத்தாறு புள்ளி நாலு சதவீதம் குழந்தைகள் சாலையோரங்களையும் ரயில் தண்டவாளங்கள் ஓரங்களையும் கழிப்பிடமாக பயன்படுத்துகிறார்கள். இவர்களுக்கு உடல் நலமற்று போகும்போதோ அல்லது ஏதோ விபத்து ஏற்பட்டாலும் கூட இவர்கள் மருத்துவ சிகிச்சை எதுவும் எடுத்துக்கொள்வதில்லை. ஐநூத்தி ஐம்பத்தி நாலு தெருவோரங்களில் வசிக்கும் குழந்தைகளில் ஆறு குழந்தைகள், அதுவும் ஐந்து முதல் பதினாலு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு ஹெச்ஐவி பாசிட்டிவ் உள்ளதாக கண்டறிந்துள்ளார்கள்.
இந்த குழந்தைகளுக்கு தக்க பாதுகாப்பு இல்லாததினாலும் பெற்றோரின் அரவணைப்பு இல்லாததினாலும் மிக அதிகமாக துஷ்பிரயோகப்படுத்தப்படுகிறார்கள். அதிலும் பெண் குழந்தைகள் பாலியல் ரீதியாக அதிகமாக பாதிப்புக்கு உள்ளாகிறார்கள். ஒன்றுக்கு பத்து என்ற விகிதத்தில் பெண் குழந்தைகளும் ஆண் குழந்தைகளும் தெருவில் வசிக்கின்றன. இந்த சிறுமிகள் பாலியல் ரீதியாக அதிகமாக வன்மிக்கப்படுகின்றன. வீதிகளில் வாழும் சிறுமிகளில் ஐந்தில் நான்கு சிறுமிகள் பனிரெண்டு வயதுக்குள்ளாகவே கர்ப்பமடைந்து விடுகிறார்கள். இவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகளும் எய்ட்ஸுடன் பிறந்து மரணிக்கின்றன.
பாலியல் துஷ்பிரயோகம் என்பது தெருவில் நடக்கக்கூடிய ஒன்று. எல்லா ஆண் குழந்தைக்கு கூட அது நடக்குது. பெண் குழந்தைகள் நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. முதலாவது அவர்கள் வந்தால் உடனடியாக அந்த குழந்தைகள் பாதுகாக்கப்படாவிட்டால் இம்மீடியட்டாக சமூக விரோதிகளோட கண்ணில் தான் அவங்க படுவாங்க. அப்போ அந்த குழந்தைங்களோட வாழ்க்கை வந்து அதோட சீரழிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அது அவங்க அதுக்காக தான் அவங்கள நம்ம முதலாவது மீட்டரணும், பாதுகாப்பு சூழலாம் எல்லா இடங்கள்லையும் இருக்கணும்னு கேட்குறது அதுக்காக தான். இல்லைன்னா ஒவ்வொரு குழந்தையுமே பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். சில சில பெண் குழந்தைங்க எங்கள் அனுபவத்தில் அவங்க குழந்தைகளை அதுக்கு சம்மதிக்கல அப்படின்னா கட்டாயப்படுத்தி வலுக்கட்டாயமாக அவங்கள வந்து பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு ஈடுபட்டு வன் வன் வன்முறையில் ஈடுபட்டு அந்த குழந்தைகளை அப்படி ஈடுபட்டு பிறகு அவங்க பாலியல் தொழிலில் இறக்கி விட்டுருவாங்க, வேற எங்கேயாவது விட்டுருவாங்க. நிறைய சூழலில் நம்ம பார்க்குறோம். சில பெண் குழந்தைங்கள்லாம் காதலர்களோட வந்துட்டு அவன் ஏமாற்றப்பட்டு வேறு யாருக்கையாவது மாட்டி அப்போ டிராஃபிக்கிங்கில் போகிற குழந்தைங்களையும் இருக்காங்க. அதனால் பெண் குழந்தைகளும் ரொம்ப இன்னும் அதிகமாக பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள், தெருவில் வரவே கூடாது.
இந்த குழந்தைகளை இது போன்ற துயரத்திலிருந்து மீட்க அரசு நிறுவனங்கள் மட்டுமன்றி நிறைய தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் வந்துவிட்டன. சைல்டு ஹெல்ப்லைன் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு, தொட்டில் குழந்தை திட்டம் என்று எவ்வளவோ நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டுதான் இருக்கிறது.
ஐநா சபை அறிக்கையின்படி உலகமெங்கும் நூற்றைம்பது மில்லியன் குழந்தைகள் மூன்று முதல் பதினெட்டு வயது வரை தெருவில் வாழ்கிறார்கள். இதை குறைக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டாலும் கூட இன்னும் எண்ணிக்கையில் அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது. நாற்பது சதவீதம் குழந்தைகள் வீட்டை விட்டு ஓடி வந்தவர்கள். மீதம் அறுபது சதவீதம் பேர் குடும்ப சூழ்நிலை காரணமாக தெருவில் பொருட்கள் விற்பவர்களும் வேலை செய்பவர்களும். கிரை சைல்ட் ரிலீஃப் அண்ட் யூவின் ஆய்வின்படி அறுபது மில்லியன் இந்திய குழந்தைகள், அதுவும் ஆறு வயதிற்கு உட்பட்டவர்கள் வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்வதால் இவர்கள் வீட்டை பிரிந்து வீதிக்கு வரும் நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். ஐந்தில் நான்கு பேர் இதில் கல்வியறிவே பெறாதவர்கள். சென்னை கோயம்பேட்டில் இருபத்து நான்கு மணி நேரமும் செயல்படும் குழந்தைகள் உதவி மையம் உள்ளது. இது Indian Council for Child Welfare மற்றும் சைல்ட் ஹெல்ப்லைனால் பேருந்து நிலையத்திற்குள்ளேயே அமைக்கப்பட்டுள்ளது. இவர்களால் வீட்டை விட்டு ஓடிவரும் குழந்தைகள் காப்பாற்றப்படுகின்றனர்.
இவங்களுக்கு வந்து கல்வி அறிவு முக்கியமாக தேவை. எங்கெல்லாம் கல்வி அறிவு தேவைப்படுதோ, எங்கெல்லாம் கல்வி அறிவு ப பலமாகவும் வலுவாகவும் இருக்குதோ அங்கே வந்து இந்த பிரச்சனையினுடைய ஆதிக்கம் குறைஞ்சிக்கிட்டே தான் வரும். இது வந்து ஒரு கண்டறிஞ்ச உண்மை.
அதாவது இப்போ நம்மளுடைய பள்ளிகள் ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி குழந்தைகள் வந்து கார்ப்பரேஷன் ஸ்கூல்ஸு, கவர்மெண்ட் ஸ்கூல்ஸு இந்த மாதிரி இடத்துல சேர்க்கு இது வந்து எல்லாம் சரியாக இருக்கான்னு சொல்லப்போனால் அங்கே சில பிழைகள் இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் அதுதான் வந்து அவங்களுக்கு பாதுகாப்பான இடம். ஏன்னா மதிய உணவு இருக்குது, சுற்றி வர டீச்சர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து கற்றுக்கொண்டு அவங்களுக்கு வந்து நிறைய காரியங்கள் கற்றுக்கிட்டு வாழ்க்கையில் அவங்க முன்னேறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அங்கே அதிகமாக இருக்குது. அது எந்த காரணத்தையும் அவங்க வந்து அவங்களுக்கு அதை எந்த காரணத்தை கொண்டும் அதுலேருந்து விலகாமல் அவங்க வந்து அதிலேயே இருந்தாங்கன்னா ரொம்ப அவங்க அவங்களுடைய லைஃப் வந்து மாறக்கூடிய.
இப்போ தெருவோர குழந்தைகளுக்கான இந்த பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு மறுவாழ்வுக்கு வந்து தொண்டு நிறுவனங்கள் இதுக்காகவே இப்போ எங்களை போன்ற தொண்டு நிறுவனம், கருணாலயா போன்ற ஒரு சில தொண்டு நிறுவனங்கள் இருக்கிறார்கள். சென்னையில் இருக்காங்க, மற்ற மாவட்டங்கள்லாம் இருக்காங்க. அவர்கள் தெருவோர குழந்தைக்காகவே ஸ்பெஷலைஸ்டு நிறுவனங்கள் இருக்கிறார்கள். இப்போ அவங்க வந்து ஷெல்டர் ஹோம் இருக்குது, அவுட்ரீச் ப்ரோக்ராம் இருக்குது, ரெஸ்கியூ அண்ட் ரீஹாபிலிட்டேஷன் ஒர்க்லாம் செய்கிறாங்க. இப்போ அரசாங்கமும் இப்போது நிறைய உதவி செய்கிறதுக்கான திட்டங்களோடு செய்கிறாங்க. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் உதவி செய்கிறாங்க. இப்போது comprehensive programme for street children அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் வந்து தமிழ்நாடு தமிழ்நாடு தமிழக அரசு கொஞ்ச நாளாகவே செய்துட்டு வந்தாங்க. இப்போது integrated programme for integrated child protection scheme சொல்லிட்டு ஐசிபிஎஸ் மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டம் அது. அதை எல்லா மாநிலங்களையும் செல செயல்படுத்துகிறாங்க. தமிழ் நம்ம தமிழ்நாட்டிலையும் அந்த ப்ரோ ப்ரோக்ராம் இப்போ இப்போ ரீசெண்டாக கடந்த ஒரு இரண்டு மூன்று வருடங்களாக அது வந்து இங்கே நடைமுறைப்படுத்துகிறாங்க. இப்போ அந்த pro integrated child protection scheme, குழந்தைகள் பாதுகாக்கக்கூடிய ஒரு ஒருங்கிணைந்த திட்டம் அது. அது என்னென்னா எல்லா வகையான குழந்தைகளையும் பாது அதில் குறிப்பாக தெருவோர குழந்தைகள் அவங்க பாதுகாப்புக்கான எல்லா துஷ்பிரயோகத்திலிருந்தோ, பெகிங் சில்ட்ரனோ, அபேண்டன் சில்ட்ரன், ஈவன் குடும்பத்தில் இருக்கிற குழந்தைங்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்னா அந்த குழந்தைங்களும் இப்போ எங்கள் ஷெல்டர் ரூமில் வச்சு பாதுகாக்கலாம். ஒரு பெற்றோர் இல்லை, அப்பா போயிட்டார், குடி பிரச்சனை, குழந்தைகள் வேலைக்கு போகக்கூடிய சூழல் இருக்குது, நிராதரவாக இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஒரு ஆபத்து சூழல் இருக்காங்க, இந்த குழந்தைக்கு ஆதரவு தேவை அப்படின்னா எல்லா அந்த மாதிரி எல்லா குழந்தைங்களுமே இப்போது ஷெல்டர் ஹோமில் நாங்கள் அவங்க பாதுகாப்பு கொடுக்கலாம். அப்படி நாங்கள் செய்துட்ருக்கோம். இது அரசாங்கத்தினுடைய சைல்டு வெல்ஃபேர் கமிட்டியோட நாங்கள் இணைந்து செய்து கொண்டிருக்கிறோம். சோஷியல் டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட் தான் இதுக்கு நோடல் ஏஜென்சி. தமிழ்நாட்டில் சமூக பாதுகாப்பு து துறை இருக்குது. அவங்க அது ஒரு நல்ல ஒரு செயல்முறையில் அது போயிட்டுருக்கு. இப்போ என்ஜிஓஸ் இப்போ சென்னையிலும் சரி மற்ற இடங்கள்லையும் சரி இருக்கக்கூடிய தொண்டு நிறுவனங்கள் ஒருங்கிணைக்கப்பட்டு இந்த திட்டங்கள் செயல்படுத்திட்டு வராங்க. அதில் ஸ்டாண்டர்ட்ஸும் இப்போது செட்ரைட் பண்ணி எல்லா திட்டங்களும் இந்தந்த ஸ்டாண்டர்டோடு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அதை நிறையா மானிட்டர் பண்ணி செய்கிறாங்க. இப்போ எந்த ஒரு சூழலில் இப்போ ஒரு நல்ல ஒரு சுமூக சூழல், அதாவது குழந்தைகள் பாதுகாப்புக்கான திட்டங்கள் இருக்கின்றது. அதே வேளையில் ஒரு சில இடங்களில் நம்ம நிறைய லேக்யூனஸ் இருக்குது, அதே நம்ம மறுக்க முடியாது. ஈவன் நிறையா ஹோம்ஸ்லேயும் பிரச்சனைகள் இருக்குது, வேண்டிய அடிப்படை வசதிகள் இல்லைன்றதையும் இருக்குது. அதெல்லாமும் சீர் செய்ய வேண்டும். அதற்கும் சீர் செய்வதற்கான ஒரு நடை நடவடிக்கைகளும் எடுத்துகிட்டு இருக்காங்க. அது முழுமையாக அடையும் பொழுது குழந்தைகள் ஒரு முழுமையான ஒரு பாதுகாப்புக்கான ஒரு சூழல் நம்ம தமிழ்நாட்டில் நிச்சயமாக இருக்கும், இந்தியா முழுவதும் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை உண்டு.
புத்தகங்களை கையில் எடுத்துக்கொண்டு பள்ளிக்கூடங்களில் வலம் வர வேண்டிய குழந்தைகள் தெருக்களிலும் ரயில்களிலும் சில்லறை வேலைகள் செய்தும் பிச்சை எடுத்தும் பிழைப்பதை பார்க்க நம் சமூகம் வெட்கப்பட வேண்டும். இவர்களை பெற்றெடுத்தோரும் இரத்த பந்தங்களுமே குழந்தைகளை தெருக்களில் தள்ளிவிடுகின்றனர். ஒவ்வொரு பெற்றோரும் பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு ஆதரவாக உறவினர்களும் குழந்தைகள் மீது அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். குடும்பத்தின் பொருளாதார சூழ்நிலையும் குடும்ப சண்டைகளையும் குழந்தைகள் மீது திணிக்கக்கூடாது. தெருக்களில் வாழும் குழந்தைகள் இல்லாத சமுதாயம் சிறப்புறும். கொலை, கொள்ளை, திருட்டு போன்ற குற்றம் குறையும். ஆதரவற்ற குழந்தைகளை பற்றியோ அல்லது ஆபத்தில் சிக்கி தவிக்கும் குழந்தைகளை மீட்கும் கடமை ஒவ்வொரு மனிதனுக்கும் உண்டு. ஆகையால் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு எண்ணை தொடர்பு கொண்டு குழந்தைகளுக்கு உதவுவோம். குழந்தைகள் வீதியில் அண்டாமல் தடுப்போம்.
உதவாதினி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா. உதவாதினி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா. இதை உரக்கச் சொல்வோம் உலகுக்கு, இதை உரக்கச் சொல்வோம் உலகுக்கு.